நீங்கள் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
Judges chapter 16 and verse 28.
அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தியர் கையிலே பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே என்னை பலப்படுத்தும் என்று சொன்னான்.
Then Samson called to the Lord, saying, O Lord God, remember me, I pray. Strengthen me, I pray, just this once, O God, that I may with one blow take vengeance on the Philistines for my two eyes.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of God.
என்னை பலப்படுத்தும் என்று கதறின இந்த சிம்சோனை குறித்து நமக்கு தெரியும்.
We know about this Samson who cried unto the Lord, "Strengthen me once."
இவன் யார் தெரியுமா?
Who was he?
ஒரு காலத்துல எந்த சேனையோ எந்த பயங்கர கொடிய மிருகமோ அவனை மேற்கொள்ள முடியாத அளவிற்கு அவ்வளவு பலசாலியாக இருந்தவன் இந்த சிம்சோன்.
This Samson was once a strong person where an army or even a beast or an animal can overtake him.
ஆனால் இப்பொழுது அவனுடைய வாழ்க்கையை நீங்க பார்ப்பீங்களானா ரொம்ப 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 மனிதன் பலனை இழந்து நிற்கிறான்.
But now when you look at this man's life, it was totally without strength.
இந்த பலன் இழந்ததற்கு ஒரு காரணத்தை அவன் சொல்லுகிறான்.
He says about the reason for this loss of strength.
எனக்கு விரோதமாக இந்த பெலிஸ்தியர் என்ன பண்ணாங்கன்னா சூழ்ச்சி செய்து என் பலனை எடுத்துட்டாங்க.
These Philistines have conspired against me and they've taken my strength.
இப்ப அவன் பலனை திரும்ப கேட்கிறான்.
Now he wants to be restored with that strength.
எதற்கு தெரியுமா?
You know for what?
சிங்கத்தின் வாயை கிழிக்கிறதுக்கு இல்ல.
Not to rip apart the mouth of the lion.
தன்னுடைய தேசத்தின் சேனைகளை ஜெயத்திற்கு நேராய் நடத்துகிற போராட்டத்துல ஜெயம் பெறுறதுக்கு இல்ல.
Not to conquer in a great battle with his nation against the enemy.
ஏதோ சரீரத்துக்கு பலன் வேணும்னு கேட்கல.
Not for his physical strength even.
நீங்க அதை கொஞ்சம் கருத்தா வாசித்து பாத்தீங்கன்னா, இவன் பலன் கேட்டது வந்து வாழ்றதுக்கு இல்லைங்க.
If you read it cleanly, he asked strength not to live.
இவன் பலன் எது கேட்டான்னா சாகணும்னு கேட்டான்.
He asked strength to die.
ஏனென்றால் அவனுக்கு தெரிஞ்சது, இந்த மண்டபத்துல உள்ள ரெண்டு தூண்களை நான் வந்து கவிழ்த்து விடுவேனானால் இந்த பெலிஸ்தியரோட நான் செத்து போவேன்னு அவன் கண்டுபிடிச்சான்.
So he understood that if I bring both the pillars of this palace down, then I can die along with all the Philistines here.
பொதுவா எதுக்காக எல்லாரும் பலன் கேட்பாங்க அப்படின்னா வாழ்றதுக்காக பலன் கேட்பாங்க.
Generally, people would ask strength only to live.
ஆனா சிம்சோனும் சாகருக்குனே பலன் கேட்டான்.
But Samson asked for strength to die.
அப்ப அவன் பிரச்சனை என்ன தெரியுமா? சரீரத்துல உள்ள பிரச்சனை கிடையாது.
It means his problem doesn't pertain to his physical life.
அவனுக்கு வந்த வேதனை வந்து சரீரத்துல வந்ததை கூட அவன் பெருசா எடுக்கல.
The pain that happened in his physical life was not bigger for him.
அவனுக்கு தெரியும், இன்றைக்கு வேடிக்கை பொருள் அவன் மாறிட்டான்.
Today he has become an entertainment and a sport.
கண்ணு ரெண்டும் பிடுங்கி எடுத்துட்டாங்க.
They have plucked out both the eyes and they have made him to grind.
மாவரைக்க விட்டாங்க. இதெல்லாம் அவனுக்கு தெரியும்.
He know very well about it.
எனக்கு முன்னால் இருக்கிற பலன் எனக்கு இல்லைன்னு அவனுக்கு நல்லா தெரியும்.
He know very well that I did not have the strength that I had earlier.
ஆனால் அவனுடைய பிரச்சனை வந்து சரீரத்துல பலன் இழந்து போனதில்ல, இந்த பெலிஸ்தியருடைய சூழ்ச்சியில நான் ஏமாந்து விழுந்துட்டேனே அப்படின்னு அவன் மனதில் இருந்த பிரச்சனை தான் இப்ப ஆண்டவற்றை பெலன் தாருன்னு கேட்கிறான்.
His problem is not that he has lost strength in his body, but the problem is that he is being deceived by this Philistines' conspiracy, and that is why he wants the strength now.
நான் உண்மையை நம்புறேன், வேற யாராவது அந்த இடத்துல இருந்திருந்தா எப்படி கேட்டிருப்பாங்க அப்படின்னா, ஆண்டவரே கண்ணும் போச்சு பலனும் போச்சு, எப்படியாகிலும் இந்த பொறியிலிருந்து தப்பித்துக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க.
So if someone else was in that place, I think they would have prayed this way: Lord, I lost my eyes and my strength. At least give me strength so that I can escape from this snare.
ஆனா இவன் தப்பிச்சு போறதுக்கெல்லாம் இவனுக்கு பிளானே கிடையாது.
But he did not have any plan to escape.
இவன் உயிரை பத்தி இவனுக்கு கவலையே கிடையாது.
He is not bothered about his life now.
இவன் பலனை கேட்டது தான் சரீரத்து கூட கிடையாது.
He did not ask this strength for his body also.
இவனுக்கு வந்த பலவீனத்துல மேற்கொள்ளணும்னு அவனுக்கு ஸ்ட்ரென்த்தை கேட்கல.
He did not ask for strength to overcome that weakness.
அவன் பாதிக்கப்பட்டது எங்கன்னு சொன்னா மனதுல பாதிக்கப்பட்டான்.
He is affected only in his soul.
அவனுடைய மனதுல அவன் பாதிப்பு ரொம்ப பெருசா இருந்தது.
The pain in his heart was great now.
ஏமாற்றப்பட்டு போனேனே, வஞ்சிக்கப்பட்டு போயிட்டேனே.
I have been deceived. I have been cheated.
இந்த வஞ்சனை எப்படி வந்தது தெரியுமாங்க?
You know, how did this deceit come?
அவன் சொல்லுகிறான், அந்த பெலிஸ்தியருக்கு நான் வந்து பழி தீர்க்கணும்னு சொல்லும் பொழுது அவன் ஏன் இந்த பெலிஸ்தியன் என்ற வார்த்தையை பயன்படுத்தினான்?
When he says, I want to take vengeance on the Philistines, why did he use that Philistines here?
இந்த பெலிஸ்தியர் என்ன செய்தாங்க தெரியுமா?
What did the Philistines do?
பலத்தை பயன்படுத்தி இவனிடத்துல நெருங்கலான்னு பார்த்தா அவங்க பலன்னா இவன் முன்னாடி ஒண்ணும் பண்ண முடியல.
When they want to use their strength to come closer to him, they were not able to do that.
அவர்களுடைய பலத்தை வைத்து இவனை அடக்க முடியல.
They were not able to control him using their strength.
ஆனால் அவங்க யாரை யூஸ் பண்ணாங்கன்னா பெலிஸ்திய பெண்ணாகிய தெலைலாள் என்ற ஒருவளை பயன்படுத்தினாங்க.
But they used a Philistine woman named Delilah to control him.
இந்த தெலைலாள் எப்படி வந்தாள் தெரியுமா?
How did she come?
ஒரு பயங்கரமான தோற்றத்தோடு வரல.
She did not come with a very strong appearance.
அவள் இவனுடைய சரீரத்தை வந்து அடக்க முயற்சி செய்து வரல.
She did not come to control his body.
அவள் ஆயுதங்களோடு வரல.
She did not come with weapons.
அவன் வந்து பெரிய பெரிய தளவாடங்களோடு கிளம்பி வரல.
She did not come with many battles and battalions.
அவள் வந்து பெரிய சேனைகளோடு வரல.
She did not come with any army.
அவ எப்படி வந்தா தெரியுமா?
How did she come?
வேதம் சொல்லுகிறது, அவனுடைய மனதுக்கு பிரியமானவளாக வந்தாள்.
The Bible says she came as the one pleasing to his heart.
அவள் சொல்லுகிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா, வேதம் சொல்லுகிறது, நீ என்னை நேசிக்கிறாய் என்று எப்படி நீ விளங்க பண்ணுவாய்?
If you look at the word that she says, she says that how will you show that you love me?
அப்ப சிம்சோன் எதுல விழுந்தார் தெரியுமா?
Where did this Samson fall?
பலத்துல பெரிய பெரிய சத்துவங்கள்ல போய் அவர் விழல.
He did not fall in great strength and power.
அவருடைய கையை கட்டுறதோ காலை கட்டுறதுனாலே அவர் விழுந்து போல.
He did not fall because they have binded his legs and hands.
அவரை அறைக்குள்ள பூட்டி வைத்து அவரை வந்து பலவீனப்படுத்தல.
They did not shut him into a room and made him weak.
அவரை எப்படி பலவீனப்படுத்தினாங்க தெரியுமா?
How did they make him weak?
தனக்கு நண்பனை போல, சிநேகிதனை போல, சிநேகிதியை போல வந்தவர்கள் மூலமாக அவன் முழுவதுமாக கேப்சர் பண்ணப்பட்டான்.
He was totally captured through people who came as friends to him.
அவன் என்ன நினைத்தான் தெரியுமா?
What did he thought?
இவள் எனக்கு மிகுந்த நெருங்கிய தோழி என்று நினைத்தான்.
He thought she is a very close friend of him.
அதனால மனந்திறந்து தன்னுடைய எல்லா ரகசியங்களையும் அவளுக்கு சொன்னான்.
And therefore he opened all his heart and told the secret to her.
இந்த தோழியாக அவளுடைய மடியிலே படுத்து கிடந்தவனுக்கு நடந்தது என்னன்னு கேட்டா,
What happened to this man who was laying on his bosom on a close friend?
நீங்கள் நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது,
When you look at Judges chapter 16 and verse 16,
இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருந்தாள்.
as it came to pass, when she pestered him daily with her words and pressed him.
அலட்டி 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 நடந்தது என்னன்னு கேட்டா, சாகத்தக்கதாக சரீரம் ஒன்றும் ஒன்றும் ஆகல, ஆனா என்ன ஆச்சு? ஆத்துமா விசனப்பட்டது.
As she was pestering him daily, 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 his body did not do, nothing happened to his body, but his soul was vexed to death.
அப்போ இவனுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை, இவனுடைய உயிரின் ரகசியத்தை இவனிட்டிருந்து வாங்குறதுக்கு கத்தியை காட்டி வாங்கல.
So she did not show a knife to get the secret of his strength or life.
அவன் கையையும் காலையும் கட்டி சிறைபிடித்தெல்லாம் அவனோட ரகசியத்தை வெளியே கொண்டு வரல.
She did not arrest him by binding his hands and legs to bring that secret out.
அவனுடைய ஆத்துமாவை இவன் யாரை ரொம்ப நேசித்தானோ அவளே என்ன செய்கிறானா, இவனை விசனப்படுத்தி விசனப்படுத்தி நித்தமும் பேசி அவனுடைய ஆத்துமாவையே நோக பண்ணிறான்.
She pestered him daily, whom he loved so much, and his soul was totally vexed to death.
இவனுடைய சரீரம் சிறைப்பிடிக்கப்படுறதுக்கு, இவன் சரீரம் பலவீனப்படுறதுக்கு முன்னால முதலாவது பலவீனப்பட்டது என்னன்னு கேட்டா ஆத்துமா தான் பலன் இழந்து போச்சு.
Before his body became weak, before his body lost his strength, it was his heart and soul which was first became weak.
அவன் மேலிருந்த பலன் அவனை விட்டு போறதுக்கு முன்னால ஆத்துமா தான் தோய்ந்து போச்சு.
Before the strength departed from him, it was his soul that fainted in him.
வேதம் சொல்லுது, இவனை கேப்சர் பண்றதுக்கு முன்னாலேயே அவன் மனசே என்ன ஆயிடுச்சுன்னா சாகத்தக்கதாக துக்கம் வந்துருச்சான்.
The Bible says, before he was captured, his soul was vexed to death.
அநேக வேளையில இந்த சோர்வு யாரால் வரும் தெரியுமா? நாம் யாரை ரொம்ப நம்பி நண்பர்களாக வைத்திருக்கிறோமோ, சிநேகிதர்களாக நம்ம ரொம்ப நம்பி அவர்களோடு நெருங்கி பழகுறோமோ, சில வேளை அவர்கள் மூலமாகவே என்ன வரும்னா சோர்வுகள் நமக்கு வரும்.
Sometimes this kind of fainting can occur through people whom we consider as a very close friend.
சில வேளையில நம்ம யாரிடத்துல வந்து ரொம்ப நாம வந்து மனதில் இருக்கிற ரகசியங்களெல்லாம் சொல்லி அவர்களை ரொம்ப நம்புறோம் பாருங்க. சில வேளையில அந்த இடத்துல இருந்து என்ன வரும்னா ஏமாற்றமும் சோர்வும் வரும்.
Sometimes this kind of fainting and disappointment may come from people whom we consider to be a very close friend and share all our secrets and heart to them.
அந்த வேளையில சரீரம் எப்படி இருக்கும்னா பலன் இழந்தது போல இருக்கும்.
At the time, you will feel that your body has totally lost its strength.
ஒரு சோர்வுக்குள்ள வந்துடும்.
You will enter into a kind of fainting situation.
என்ன வாழ்ந்து என்ன பிரயோஜனம்?
What is the use of living anymore?
ஓ, நான் இவ்வளவு நம்பினேனே, நான் இவ்வளவு வந்து நேசித்தேனே, இப்படி வந்து எனக்கு விரோதமாக சூழ்ச்சி செய்திருக்கிறார்களே,
I trusted so much. I loved them so much. They have conspired against me so much.
இப்படி என் மனதை விசனப்படுத்துகிறார்களே.
They vexed my life so much.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
What did he say?
சாகத்தக்கதாக ஆத்துமா தோய்ந்து போனது.
His soul was vexed to death.
சங்கீதக்காரன் கூட இந்த சம்பவத்தை அவன் சொல்லும் பொழுது அவன் சொல்லுவான், என்னோடு கூட உட்கார்ந்து என்னுடைய மேஜையில சாப்பிட்ட என்னுடைய பிராண சிநேகிதன் தான் தன் குதிங்கால தூக்கி என் மேல வைத்தான்னு சொல்லுவான்.
Even when Psalmist says about this, he says, my close friend who ate with me on the table, he actually lifted up his heel against me.
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பாதை இருந்தது.
And Jesus Christ also had to go through this path.
யார் கையிலே அவர் பணப்பையை கொடுத்து வைத்திருந்தாரோ,
In whose hands he has given that bag of money?
யாரை உண்மையாக நம்பினாரோ,
And whom did he trust so much?
யாரோடு கூட 3.5 வருஷம் பயணித்தாரோ,
And with whom he traveled for 3.5 years?
பண்டிகைக்கான ஆயத்தங்களை செய்யும்படி யார் அந்த கூட்டத்தில் அறியப்பட்டிருந்தார்களோ,
Who the one who was selected to make arrangements for the day of feast.
எல்லாருக்கும் சந்தேகம் வராம இருந்த ஒரு சிநேகிதன் இருந்தான் பாருங்க. அவன் தான் என்ன பண்ணான்னா, பிரதான ஆசாரியர்கிட்ட போய் 30 வெள்ளிக்காசுக்கு இயேசுவே விலை பேசினான்.
It was a friend whom no one doubted was the one who went to the high priest to get money for Jesus.
அதனால அவன் திரும்பி வரும்போது இயேசு அவனை பார்த்து கேட்கிறாரு, சிநேகிதனே சிநேகிதனே, முத்தத்தினாலேயா என்னை காட்டி கொடுக்கிறேன்னு கேட்டார்.
That's why when he returned back, Jesus said, Oh, my friend, my friend, are you betraying me with a kiss?
இயேசு சந்திக்க போகிற சிலுவை ரொம்ப கொடுமையானது.
The cross which Jesus is going to encounter is a very horrible cross.
அவர் அங்கே ஜீவனை பலியிட போகிறார் என்பது உண்மை.
It is true that he is going to sacrifice his life there.
ஆனால் அந்த வேதனையை விட பெரிய வேதனை என்னன்னா, சொந்த சிநேகிதனே என்னவா மாறிட்டான்? எதிரியா மாறிட்டான்.
But being betrayed by his own friend is more painful than that pain.
அன்றைக்கு ராத்திரி இந்த சிநேகிதனை சந்திக்கிறதுக்கு முன்னால் இயேசு என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியும்.
So Jesus knew very well what will happen before he met that friend that night.
யாரும் அறியாம இருந்தாலும் இயேசு தன்னுடைய சீஷர்களுக்கு முன்பாக யூதாசை பார்த்து சொன்னார், நீ செய்கிறதை சீக்கிரமா செய்யணும். அவர் தான் அனுப்பி விட்டார். அவனுக்கு தெரியும் இவன் தான் வரப்போகிறான்னு தெரியும்.
Though no one is aware of it, Jesus knew very well, and that is why he said before his disciples unto Judas, do quickly what you want to do.
ஆனால் அவன் கடந்து போன பிறகு இயேசு ஜெபம் பண்ண போனார்.
But once he left, Jesus went to pray.
அந்த ராத்திரி முழுவதும் என்ன சொன்னார்னா, என் ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவாக வியாகுலப்பட்டிருக்கிறது.
That night fully he said, "My soul is vexed to death.
இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும்.
If it is your will, please remove this cup from me."
இரவு முழுவதும் தேவனுடைய முகத்தை தேடினார்.
He sought the face of God all night.
வேதம் சொல்லுகிறது, அவர் கர்த்தரை நோக்கி பார்த்தபோது, வேதம் சொல்லுகிறது, ஒரு தேவ தூதன் இறங்கி வந்து அவரை தைரியப்படுத்தினார்.
The Bible says, when he looked unto the Lord, an angel of the Lord came down, descended down, and he strengthened him.
Hallelujah.
Hallelujah.
தேவனுடைய தூதன் இறங்கி வந்து அவரை தைரியப்படுத்தி.
An angel of the Lord descended down and strengthened him.
நான் சொல்வேன், எப்பொழுது தெரியுமாங்க ஆத்துமாவுக்கு சோர்வு வரும்?
I tell you, when will our soul faint?
ஒரு நெருங்கிய நண்பன் ஒருவரை மறுதலிக்கும் போது சோர்வு ஆத்துமாவில் வரும்.
Our soul will faint when a close friend betrays us.
ஒருவேளை இன்றைக்கு இந்த மாதத்தை நீங்க கடந்து வரும்போது, பாஸ்டர் எனக்கு நெருங்கிய ஒரு நண்பன் மூலமாக நான் ஏமாற்றப்பட்டதுனால, நான் காட்டி கொடுக்கப்பட்டதுனால, நான் ஒருவேளை வஞ்சிக்கப்பட்டதுனால ரொம்ப மனதளவுல சோர்ந்து போயிருக்கிறேன்னு வந்து நிக்கிறீங்களா?
As you came through this month, do you say that I've been betrayed, I've been deceived, I've been cheated by my very close friend?
கர்த்தர் சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற ஒரு தேவன் இருக்கிறார்.
The Lord says, He is the Lord who gives power to the faint.
இளைப்படைந்தவனுக்கு பலனளிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார்.
And He is the Lord who strengthens that have no might.
கர்த்தர் இந்த வேளையிலேயே அந்த பலனை உங்கள் மேல் கட்டளையிடுவாராக.
And may the Lord command that strength now.
Hallelujah.
Hallelujah.